ஹை ஃப்ரெண்ட்ஸ், டுடே எபிசோடில் பொன்னி வந்து ஹாஸ்பிட்டல் ரிசப்ஷனிஸ்ட் கிட்ட வந்து விசாரிக்கிறாங்க, வைத்தியலிங்கம் விஜயான்ட்டு யாராவது இங்கே அட்மிட் ஆயிருக்காங்களான்னு சொல்லிட்டு. அந்த ரிசப்ஷனிஸ்ட் வந்து இல்லைன்னு சொல்கிறாங்க. பொன்னி அங்கேருந்து கிளம்புறாங்க. இதை நோட் பண்ண விஜய் வந்து அந்த ரிசப்ஷனிஸ்ட் கிட்ட கேட்குறாங்க, பொன்னி உங்ககிட்ட என்ன விசாரிச்சா அப்படின்னு சொல்லிட்டு. உங்கள் நேமையும் உங்கள் ஹஸ்பண்ட் நேமையும் கேட்டு தான் விசாரிச்சாங்க. உங்கள் பொண்ணு வந்து யார் என்ன கேட்டாலுமே டீட்டெயில் சொல்லக்கூடாதுன்னு சொல்லியிருக்காங்க, நான் இங்கே அட்மிட் ஆகலன்னு சொல்லிட்டேன்றாங்க. விஜய் வந்து பிரீத்திக்கு கால் பண்ணி இன்ஃபார்ம் பண்ணுறாங்க. பொன்னி வந்து ஆட்டோக்காக வெயிட் பண்ணுறாங்க. பிரீத்தி அந்த பிளேஸ்க்கு வராங்க. என்ன பொன்னி உங்கள் ஃப்ரெண்டை பார்த்துட்டு வரீங்களான்னு சொல்லி கேட்குறாங்க. ஆ ஆமா அப்படின்னு சொல்லிட்டு பொன்னி சமாளிக்கிறாங்க. அந்த பிளேஸ்ல அவங்க ஃப்ரெண்டோட அம்மா வந்து என்னம்மா உன் ஃப்ரெண்டை பார்க்க வந்தியா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. பொன்னிக்கு என்ன செய்யறதுன்னு தெரியல, அங்கேயும் சமாளிக்க ட்ரை பண்றாங்க. பொன்னி வந்து மாவாட்டுறாங்க. சக்தி பூவோட வராரு. பொன்னி வந்து சாமிக்கெல்லாம் பூ வச்சாச்சுங்க, நீங்க ஃப்ரிட்ஜில் வைங்கன்னு சொல்றாங்க. பூ ஃப்ரெஷ்ஷா இருக்கு, இப்பயே வை அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. இப்பயே யாராவது வைக்கணும்னா யாராவது வச்சு விடணும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. ஏன்னா நான் வச்சு விடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு சக்தி வந்து பொன்னிக்கு பூ வச்சு விடுறாரு. பொன்னி வந்து சந்தோஷப்படுறாங்க. பொன்னி பூ வச்சிருக்கத வந்து எல்லாருமே நோட் பண்றாங்க. பவானி பூ யார் வாங்கி கொடுத்தான்னு சொல்லி கேக்குறாங்க. அந்த பிளேஸ்க்கு கார்த்திக் வராரு. சக்தி தான் வாங்கி கொடுத்துருப்பான், அவனே தான் பூ வச்சு விட்டான் அப்படின்னு சொல்றாங்க. எப்படி நீங்க நேர்ல பார்த்தமே சொல்றீங்க அப்படின்னு சொல்லிட்டு பொன்னி கேக்குறாங்க. வீட்டுல இருக்கவங்க எல்லாருமே ஷாக் ஆறாங்க. நான் சும்மா உங்ககிட்ட போட்டு வாங்க தான் ட்ரை பண்ணேன் அப்படின்னு சொல்லிட்டு கார்த்திக் சொல்றாரு. சக்தி வந்து நினைக்கிறாரு, நீயே உளறிட்டியா அப்படின்னு சொல்லிட்டு. பிரீத்தி வந்து கோவமாறாங்க. Thank you.